போ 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 போ.
ஆஹா, ஏயா பொடி சொல்றியா?
போடா நீ போடா.
அப்படியா அப்படியா மாடு நிக்கலையா?
ஹலோ, போ கார் போ, கார் போ, கார் போ, போ கார் போ. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார் மணலூர் வெண்மேகா சசி பிரதர் மருந்தூர் ஏ முகமது அவர்கள்.
மாடு கயிறு இருந்துச்சுடா. அந்தா இந்தாரா இந்தாரா கயிறு மூக்கயிறு வந்துருச்சு.
தற்போது இரண்டாவதாக மதுரை மாவட்டம்
மாடு அப்படி பிடிக்க முடியாது.
அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan. இருக்கியா மீன் வண்டியா?
யாரும் போகாதீங்க, ஒத்துழைப்புக்காக.
பைய பையவா பையவா களிமண் இல்லையா? எப்பா மூணாவது மாட்டுக்கு கயிறு இல்லாம வருது, கவனம் தள்ளிக்கிறீங்க. கார் போட்டு லேசா கவனமா வா, கவனமா வா.
அம்மா மாடு பாயும் போறது இல்லைங்க.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருந்தூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக SP Pattanam SMM Rabi SRN co SPM Salam Pattangadu SAM Pragatheeswaran அவர்களுடைய மாடு.
போட்டோம்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan அவர்களுடைய மாடு.
எங்க ஓட்டா என் ஓட்டாளி என் ஓட்டாளி மாடு ஓட்டலாம்ல. யாரு? திருமாஞ்சோலை போறாரு.
மூணாவது மாட்டுக்கு ஒரு கயிறு தான் இருக்கு, ஒரு கயிறு இல்ல. இடத்து மாட்டுக்கு கயிறு இல்ல, பாயும் கவனம் தள்ளி நின்னுக்கிறீங்க. சாரதியும் ஒரு சாரதியும் ஓட்டுறாப்புல. நான்காவதாக K Pudupatti K Ambal Kasi Ambalam நினைவாக காசி தருண்
ஓட்டு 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 ஓட்டு.
அரசர்குளம் சிவந்தி அம்மன். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் லேசா போனே மாடு கூட வருது. நடைபெறுகிற நடுமாட்டில 14 வண்டிகள்.
அண்ணா மாறி விடுங்க. இந்தா தலைவன்
நல்ல மாதிரி தான் போகுது.
ஏத்திக்க ஏத்திக்க ஏத்திக்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan ஓட்டி வருகின்ற சாரதி கண்டிப்பாங்காடு வீரமணி கண்டன்.
ஏ இது என்ன?
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே
எந்த மாடு கோளாறு போட்டுச்சு? மெல்ல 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 மெல்ல. போய் போய் முன்னாடி மாடு காரியம்மன் முட்டி வராம போய்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக மருங்கூர் முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர், தஞ்சை மாவட்டம் RMC மச்சான் அல்லூர் சர்வேஸ் நரசியம் தரம் பட்டாங்காடு SAM Jagadeeswaran. நான்காவதாக கே புதுப்பட்டி KM Ambal Arasarkulam Suganthi Amman Kasi Amman நினைவாக காசி தருவம்.
அதான் அடிச்சு போயிருக்காப்ல.
தற்பொழுது நான்காவதாக வட்டாரம் கனி பிரதர் முப்பத்தேவன் சங்குவாமுனி PR Pattinam white Raja.
Lorry lorry lorry.
கார்போர்டு lorry கிடக்கு, வேமணி லாரி கிடக்கு, கவனம். கைது வேற இல்லையா உங்க மாட்டுக்கு?
ஏய் மாட்டா.
அண்ணன் இந்த களத்துல ஒரு மாட்டுக்கு கயிறு இல்ல, கவனம். பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கிறீங்க. கார் லேசா போங்க, மாட்டு பக்கத்துல கார் லேசா போங்க, வீடியோ வேணும். பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போறீங்க. தற்பொழுது நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvarur S M brother PR Singapore. Singapore.
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக வட்டாரம் பப்ளிக் ஏரியா ஒதுக்குங்க, கார் போங்க,
Lorry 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 lorry. மாடு கூட ஓட்டு.
நல்லா ஒதுக்குங்க.
வாங்க வாங்க.
தற்பொழுது மூன்றாவதாக வட்டாரம் கனி பிரதர் முப்பத்தேவன் சங்குவா முனி PR Pattinam white ராஜா.
ஓட்டு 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 ஓட்டு.
நம்ம கார் நார்மலா போங்க, பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, நீ கார் நார்மலா போனேன், சைடுல போற பைக்கெல்லாம் போங்க முன்னாடி. நல்லா காரை குறைச்சு போனேன், நார்மலா போனேன், நான் பைக்கை தானே போக சொன்னேன், அப்படியே போய்கிட்டே இரு.
ஓட்டிக்கப்பா ஓட்டிக்க. அந்த கங்கில் வச்சுக்கியா?
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு.
ஆ அந்த அங்கில் வச்சுக்கோ. போ போ. இல்லை பக்கத்து நல்லா அடிச்சு போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக Vattanam Kani brothers PR Pattanam white Raja Kuppathevan Sanguva Muni. Mavilangavayal சுப்பையாவா திருமாஞ்சோலை பிரகாஷா கருத்த கண்ணனா வீரராகவபுரம் கரணா. கொடிக்கு 2000, கொடிக்கு 2001. பைக்கு முன்னாடி வாங்க, சொல்றத கேளுங்க, முன்னாடி போங்க. தற்பொழுது முதலாவதாக வட்டாரமா
ஆ
மருங்கூரா?
விடு விடு விடு.
வட்டாரமா மருங்கூரா? சுப்பையாவா பிரகாஷா? நீண்ட நெடிய போராட்டம்.
போ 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 விடு போ. சொல்ற போட்டு
மீண்டும் முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் அல்லூர் சர்வேஸ் நாட்டார் அவர்களுடைய மாடு.
போ விடு.
இரண்டாவதாக Vattanam Kani brothers PR Pattanam white Raja Kuppathevan Sanguva Muni. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் Thiruvarur SM brothers VR group Singapore. நான்காவதாக தற்பொழுது மொத்தம் 14 வண்டிகள் நடைபெறுகிற நடுநாட்டில் மொத்தம் 14 வண்டிகள் வருதுனே. தற்பொழுது நான்காவதாக கம்பம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமரந்தோல் அஸ்வின் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசியம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
போட்டோம்.
ஆறாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan.
போய்க்க போய்க்க, முன்னாடி போய்க்க,
நல்லா இல்ல
முன்னாடி போய்க்க.
14 வண்டிகள்.
டேய் போடா,
முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர், அல்லூர் சர்வேஸ் நாட்டார். லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பிரகாசனே கரணே மாடுகளோட லாரி கிடக்கு. இரண்டாவதாக Vattanam Kani brother
போட்டு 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 போட்டு.
PR Pattanam white Raja Kuppathevan Sanguva Muni. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் Thiruvathangudi SM brothers VR group Singapore.
நிக்க போறேன்.
நான்காவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமரந்தோல் அஸ்வின். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசியம்பலம் நினைவாக காசி தருண்.
பைக்கை பாத்துங்க.
கொடிக்கு 2001, கொடிக்கு 2001. மாடு குறுக்க கவனம் வீடியோ.
நான் அங்கிட்டு போறேன், வாங்க.
ஆளுகளை பையன் வண்டி ஓட தெரியாது எல்லாரும் எல்லாரும் இங்க வந்துருப்பையா.
யாரு நம்மாளு? மச்சான்.
இவ்வளவு பேர் போறீங்க, ஏழு கத்திரியில விழுந்திருப்பான் வண்டியை போட்டுட்டாங்க. அவ்வளவு எல்லாம் முடிஞ்சிருந்தாங்க. பயத்திலே போட்டுருப்பான் வண்டியை கீழே.
ஓரம் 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 ஓரம்.
முதமாடு மருங்கூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி
ஆ
அல்லூர் சர்வேசு நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்து.
கொடி வந்துருச்சு. வெட்கப்படாத பூக்களை
போட்டா
கொடி கொடி கொடி.
மாடு சுரத்தா இருக்கு மாடு.
ஆ
பேசிக்கிறேன், அப்புறம் பேசிக்கிறேன். சொல்லிடா. அது அங்க அங்க ஒருத்தன் அந்த வந்துட்டு இருக்க பாரு, ஒருத்தன் எடு பத்து.
ஆஹா ஓஹோ.
அடா அடா அடா.
ஆ!
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvavangudi S M brothers PR group Singapore. மூன்றாவதாக தேனி மாவட்டம்
லாரி லாரி லாரி.
குமரன்குளம் அஸ்வின். லாரியை ஒதுக்குங்க பசவனையா அப்படியே பாடிக்கிறங்க. லாரி கிடக்கு, எலினே லாரி கிடக்கு, தெய்வன்னே லாரி கிடக்கு.
எல்லாத்தையும் சாப்பிட மாட்டேன்.
நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்களும் சுகந்தி அம்மன் கே புதுப்பட்டி காசி அம்மன் நினைவாக காசி தரும்.
எங்கே நிப்பாட்டாப்ல பாரு.
வந்து வைக்கிறா நம்மாலே. ஏ வேணையா காரியா காரியா
முன்னாடி போற பைக் எல்லாம் போயிருங்க.
போட்டு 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 போட்டு
ஓரம் கட்டியா கார.
லாரி ஒதுக்கிக்கங்க.
போட்டு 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 போட்டு.
தற்பொழுது ஐந்தாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. மொத்தம் 16 வண்டி.
சுத்திரு, நிற்காத.
மீன் வண்டியை ஒதுக்கிக்கங்க.
ஆ
அங்க போய் நிப்போமா?
ம், அங்கே போய் பாட்டு.
மொதமாடு வட்டானம் கனி பிரதர்ஸ் குப்பத்தேவன் சங்குவா முனி PR பட்டணம் ஒயிட் ராஜா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvavangudi SM brothers PR bros. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா. நம்ம வண்டியை லெப்ட் பார்த்து ஒதுக்கிக்க. கொடி வந்துருச்சு. அதான் அங்க போ, அங்க போய் திருப்ப கைத்தர் கொடி கிடக்கு. இங்கேயே லெப்ட் எடுக்கணுமா? இதுல ஒதுக்கிக்கிட்டாங்க.
ஓட்டு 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 ஓட்டு. பாப்போம்.
நான் சுத்த போறேன். ஏய் நான் சுத்த போறேன்.
ஏய், அங்கிட்டு அங்கிட்டு பைக் வருது, அங்கிட்டு பைக் வருது. போ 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 போ, இப்போ சுத்து. போ போ, போயிரு, போய்கிட்டே இரு. ஏய், போதுமா இது? அண்ணே அண்ணே உள்ளே அண்ணே சந்திரனே. போ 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 போ.
அண்ணே அண்ணே அங்கிட்டு மாடு வருதுண்ணே.
ஓட்டு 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 ஓட்டு.
எய்தாப்புல மாடு வருது, கவனமா வரணும். கார் ஒதுக்கிங்க, வரிசையா ஓரம் கட்டி விடுங்க. முன்னாடி போற பைக்ல போற இடது பக்கமா ஒரு வண்டி போறான். கார் போட்டும்.
ஆ என் தலைவன் போயிட்டான். இல்லை உள்ள போயிட்டான்.
தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே கம்பம் மீசை ரவி.
போட்டு போட்டு போட்டு
கார் போட்டோம்.
போ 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 போ.
என்னக்கையா வரிசையா வண்டி யாரும் மாடு பிரிச்சாரியா? போ கார் போ, பைக் போயா, பைக் போ, கார் வந்துருச்சு, போ முன்னாடி மாடு வந்துருச்சு. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கே கே பட்டி தெய்வம் வினி. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கார்போ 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 நம்ம கார் லேசா போங்க, மாடு ஓட்டுறாங்க. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். என்ன பைக் போலையா? சும்மா ஏன் அம்மா இது பண்ணிக்கிறீங்க? சும்மா சொல்லிக்கிறாங்க, போக மாட்டேங்கிறீங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
அம்பிட்டு ஒன்று
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தொழு அஸ்வின். நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur SM brothers VR group Singapore.
ஓட்டு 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 ஓட்டு
14 வண்டியில 4 வண்டி தனியா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் அவர்களுடைய மாடு கம்பம் மீசை ரவி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் வினி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண், அரசர்குளம் சிவந்தி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Elipandi.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தோடு அஸ்வின். ஓட்டி வருகின்ற சாரதி வலசநாடு லெனின் கவி.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur SM brothers VR group Singapore. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு.
அவன் தான் போய் வீடியோ எடுத்தானோ வண்டி.
நீ சென்ட்ரலே நார்மலா போங்க, பைக் போங்க.
ராமநாதன் பயிர்வையா.
பைக் போக முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, அட்வான்ஸா போயிருங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சுகந்தி அம்மன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின்.
இல்லப்பா பின்னாடி மாடு வருது.
நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur SM brothers VR group Singapore. K K Patti தெய்வமா, கே புதுப்பட்டி KSP கணபதியா, கம்பம் அரசநாடு லெனினா, தெற்குப்பட்டி பிரேமா.
போட்டு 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 போட்டு
40,001 யாருக்குன்னு பார்ப்போம். பைக்கு முன்னாடி வந்துருங்க, பைக்கு முன்னாடி வந்துருங்க.
கேட்டு கேட்டு
அவங்க வெளியே விடுங்க, வீடியோ வண்டி துறை அவ்வளவு வெளியே விட்டுருங்க, அவங்க போட்டோம். பைக் வாங்க முன்னாடி.
மூணு மாடு தனியா. இதுல போமா, அந்த செட்டில் போமா?
அடுத்ததில் போவோம், அடுத்ததில் போவோம்.
சில மாடு ஏறி, சில மாடு ஏறிக்கிறீங்க.
அந்த ஸ்லோவா ஒரு மாடா போ.
முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. குமணந்தல் அஸ்வின் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் மலசநாடு லெனின் சதி.
அப்படியே அப்படியே சைடில் சைடில் போ. சரி போ போய் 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 போய்
நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur SM brothers VR group Singapore ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சித்தலஞ்சாம்பட்டி சந்துரு.
போய்
வரிசையா கார்களுக்கு கவனம் கவனம் கவனம். பைக்கு போங்க, வீடியோ ஓட்ட முடியல, பைக்கு போங்க. சொல்ல கேட்கணும், போங்கன்னா போயிடணும். தள்ளி கொண்டு போங்க முன்னாடி. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசியம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சுகந்தி அம்மன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின். நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur SM brothers VR group.
போய்க்க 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 போய்
அந்த ஆப்பிள் பஸ் அங்கேயே ஒதுக்குங்க.
1 2 மாடு தனியா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? 40,001 வெள்ளி தார்கம்பு ஏர் கலப்பை. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டுடா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம். கார்போ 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 வீடியோ பைக்கோ ஓட்டுறியா? சும்மா ரொம்ப வந்துறியா? மாடு கூட வரையா போக மாட்டேங்கிறீங்க. போயா கார்போ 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 மாடு புத்தம் ஓட்டுறா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பைக்கு போயிரு ஒரு தடவை சொல்லுவேன். அப்புறம் மைக்கில் அசிங்கமா கேட்பேன்.
தலைவா
சொன்னா போயிரு. அப்புறம் வண்டியை சென்டர் ரோட்ல ஓட்டு.
ஸ்லோ ஸ்லோ
புதுப்பட்டியா தேனியா? தேனியா புதுப்பட்டியா? கேகேப்பட்டி தெய்வமா KSP கணபதியா? பேரிகார்டு இருக்கு கவனம்.
ஓட்டு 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 ஓட்டு.
நீண்ட நெடிய போராட்டம். புதுப்பட்டியா தேனியா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி கே அம்பாள். நின்னுக்க. காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. தற்போது மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
ஆ
முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. கே பட்டி தெய்வம் வினித்து ஓற்ற மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
ஓட்டு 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 ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Elipandi. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமணந்தொழு அஸ்வின். 1 2 மாடு தனியா, 3 நாளெல்லாம் பின்னாடி கிடக்கு. முதல் மாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கார் பையன் வாங்க, பைக் வாங்க, பைக் முன்னாடி போயிருங்க. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், அரசர்குளம் சிவந்தி அம்மன், காசி அம்பலம் நினைவாக காசி தருண். 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்மி. எங்க பார்ப்போம்? 40,001 வெள்ளி தார்கம்பு ஏர்கலப்ப கோப்ப பத்தக்காடு தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு, கே கே பட்டி தெய்வம் வினித்து ஓட்டுற மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண், அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi Elipandi. Bike போங்க, பைக்கு போங்க. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை
ஏ ஸ்லோ போ, கொஞ்சம் பார்த்து மாடு பிரிக்கிறாங்க.
பொன் வீரன் கிசாரா. கார் எடுக்க கவனம், கார் எடுக்க கவனம். எல்க ஓட்ட போறாங்க. பைக்கு போயிருங்க முன்னாடி, இடையூறு கொடுக்காதீங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண், அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. சார் லேசா போங்க. தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் மாடு பிடிக்கிறார். முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தரம். நாங்க பார்க்கையில மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்துள்ள அஸ்வின். 1 2 மாடு தனியா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் பெரியப்பா. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். 1 2 மாடு தனியா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கே கே பட்டி தெய்வமா KSP கணபதியா?
வினிதா எலிப்பாண்டியா 40,001 வெள்ளி தார்கம்பு ஏர்கலப்பை. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு.
ஓகே
இரண்டாவதாக K Pudupatti K Ambal. Video advance வாங்க, மாடு ஓட்டுவாங்க, கவனமா இருக்கணும். எல்லாம் ஓட்டு எல்லாம் கவனம். முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். முதலாவதாக தேனி மாவட்டம்
ஓட்டுறா டேய், ஓட்டுறா டேய்,
முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்.
ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக K Pudupatti K Ambal. Kasi Ambalam நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன். முதமாடு முத்தலாபுரம். முதலாவதாக முத்தலாபுரம்.
ஓட்டுறா ஓட்டுறா.
முதலாவதாக முத்தலாபுரம், இரண்டாவதாக புதுப்பட்டி.
விளம்பரம் வண்டி அப்படியே உள்ள விட்டு விளம்பரம் வண்டி உள்ள விட்டுருங்க அப்படியே. கொஞ்சம் வண்டி
போடா போய்க்கிறா.
அண்ணே ஓரமானுங்க, பார்வையில ஓரமானுங்க, மாடு வந்துச்சு பாருங்க. 3 4 1 ஓரமானுங்க.
போடா போடா.
3 4. அண்ணே பார்வையாளர் கொஞ்சம் ஓரமானுங்க, தயவு செய்து பார்வை ஓரமானுங்க. அப்படியே நம்ம விளம்பரம் வண்டி முன்னாடி போயிருங்க.